Hi friends, welcome to NADHIYA CREATIVES. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கடமா வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தான், ஊறுகாய் ரெசிபி. இன்றைக்கி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கடமா வந்து நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இது தலை வந்து கொஞ்சம் இருக்கும், நீங்கள் தலை மட்டும் இல்லாமல் எடுத்துகிட்டு கூட செய்யலாம். ஆனால் நான் தலையெல்லாம் வந்து இதில் 1 2 மிக்ஸ் ஆகி தான் இருக்கும். நான் இந்த இது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சதுனால கட்டியாகவே இருக்குது. ஆனால் இது வந்து நான் எடுத்து இப்போ எண்ணெயில் வந்து போட்டேன்னா அப்புறம் தனித்தனியாக உதிர்ந்து வந்துடும். இதுக்கு வந்து நல்லெண்ணெய், நல்லா செக்கு மரச்செக்கு எண்ணெய் நல்லெண்ணெயை வந்து நான் ஊற்றி வச்சுருக்கேன். தாராளமாக ஊற்றிக்கணும், அப்போ தான் வந்து ஊறுகாய் வந்து கெட்டு போகாமல் இருக்கும், ரொம்ப நாளைக்கு நல்லாவும் இருக்கும். ஆனால் நம்மக்கிட்ட ரொம்ப நாள் இருக்காது, கண்டிப்பாக வந்து ரொம்ப நாளைக்கு வச்சிக்க முடியாது. செஞ்ச டேஸ்ட்லேயே வந்து கடகடன்னு ஒரு வாரம் கூட இருக்காது, காலியாயிரும். ஆனால் இது வந்து நம்ம வந்து ஒரு மாதம் 2 மாதம் கூட நல்லா ஃப்ரிட்ஜில் ஒரு நல்லா ஆறுன கண்டெய்னரில் போட்டு தண்ணி ஈரப்படாத வச்சுருந்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். இப்போ எல்லா கடமாவும் நம்ம சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு கொஞ்சம் வந்து அந்த தீயை வந்து ஒரு நார்மல் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் இதை வந்து நம்ம உதிர்ந்து வர அளவு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். இது வதக்கிட்டு எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ எப்போவுமே வந்து எறாவும் சரி கடமாவும் சரி தண்ணி வந்து விட்டு வரும் நமக்கு. இப்போ உதிர்ந்து வந்திருக்கு பாருங்கள் நல்லா. இந்த அளவுக்கு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சம் உப்பு இது வதங்கிறதுக்காக கொஞ்சமாக வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். இந்த எண்ணெயிலேயே சேர்த்துட்டு நல்லா வறுத்துட்டு ஒரு தட்டில் வந்து எடுத்துப்போம் நம்ம. மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூனும், உப்பு வந்து இதுக்கு தேவையான அளவு ஒரு 1/4 ஸ்பூன் அளவு உப்பு. சும்மா ஒரு இது வறுக்கிறதுக்குரிய டேஸ்ட்டுக்காக தான் கொஞ்சமாக உப்பு வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வறுத்துக்க போகிறோம். அந்த தண்ணி பதம்லாம் நல்லா இதுவாகி ஃப்ரை ஆகி நமக்கு நல்லா சூப்பராக கிடைக்கும். அந்த ஸ்டேஜில் வந்து நான் எப்படின்றத உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த அளவுக்கு நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு நார்மல் ஃப்ளேம்லேயே வச்சு கூடவே இருந்து வறுத்துக்கணும், இல்லைன்னா மேலெல்லாம் செதுரும். அதனால் நான் இந்த அளவுக்கு நல்லா வறுத்துருக்கேன். வறுத்துட்டு இப்போ ஒரு பிளேட்டில் இதை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நம்ம ஊறுகாய் எப்படி தாளிக்கிறதுன்னு பார்த்துடலாம். இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் எடுத்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பிளேட்டில் எல்லாமே எடுத்து வச்சாச்சு. நம்ம நான்வெஜ்ஜை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ செஞ்சாலும் அது வதக்கி எடுக்கும்போது கம்மியாயிடும். அந்த மாதிரி தான் நம்ம கிண்ணம் நிறைய போட்டோம், அது வந்து வறுத்து எடுக்கும்போது சுருங்கி போய் கம்மியாயிடுச்சு. நம்ம சாம்பிளுக்கு தான் இது வந்து செய்யறது. இது செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்கள் வந்து அதுக்கப்புறம் நிறைய கூட செஞ்சுக்கலாம். ஃபஸ்ட் டைம் செய்யும்போது கொஞ்சமாக செஞ்சு பார்த்துக்குங்க. உங்களுக்கு டேஸ்ட்டு பிடிக்குதா இதெல்லாம் பிடிக்குதான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா கூட நீங்கள் நிறைய வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் சீசன் டைமில். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் அளவு சேர்த்துக்குங்க. கடுகு நிறைய சேர்க்கும் போது நல்லாயிருக்கும்.
அதுக்கப்புறம் இது கூட வந்து பூண்டு, நான் ஒரு 10 பல்லு பூண்டு வந்து பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா ரொம்ப பூண்டு சேர்த்தா கூட எங்கள் வீட்டில் வந்து அதை எடுத்து எடுத்து வச்சுருவாங்க. அதுக்கு தான் பொடியாகவும் அரிஞ்சு போடுறேன், கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாகவும் சேர்த்துக்கிறேன். நான் பேஸ்ட் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். நம்ம எண்ணெயில் சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போக நம்ம வதக்கிக்கலாம். இப்போ இது கூடவே வந்து பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அது வந்து கொஞ்சம் கடமா இறாலெல்லாம் வந்து வாயு தன்மை இருக்குது, அதனால் வந்து நான் பெருங்காயம் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துப்பேன், நல்லாயிருக்கும். அதுக்காக உடம்புக்கும் நல்லதும் கூட. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இது எல்லாமே ஸ்லோலியே வச்சு தான் நம்ம பண்ணணும். இப்போ கொஞ்சம் நார்மல் ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த கடுகு வந்து வெடிக்கணும். நம்ம வெடிக்கவே இல்லை போட்ட கடுகு, அதனால் வந்து லைட்டாக வந்து நல்லெண்ணெய் இல்லைங்களா, அதனால் நுரைச்சி நுரைச்சி கிடைக்கும் நமக்கு. மரச்செக்கு நல்லெண்ணெய்ன்றதுனால நமக்கு இந்த மாதிரி நுரைச்சி வருது. கொஞ்சம் அந்த கடுகு வெடிக்கிற ஸ்டேஜில் ஸ்லோ பண்ணிவிட்டு நம்ம வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் கலருக்காக வந்து நம்ம அதை சேர்த்துக்க போகிறோம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பார்த்துக்கிட்டு நம்ம வேணும்னா இன்னொரு அரை ஸ்பூனோ ஒரு ஸ்பூனோ சேர்த்துக்கலாம். நம்ம ஃப்ளேவருக்கும் கலரும் பார்த்துட்டு பார்க்கும்போதே தெரியும் நமக்கு போதுமா இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்க்கணுமான்னு. இப்போ இதில் இன்னொரு அரை ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துக்கலாம். ஸ்லோவில் வச்சுக்கோங்க, ஏன்னா மிளகாத்தூள் வந்து கருகிரும். இப்போ உப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே கடமா வறுக்கும்போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், தூள் உப்பு. அதே மாதிரி இதுலேயும் வந்து நம்ம தூள் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா இந்த எண்ணெயோட கலந்துக்கலாம். கலந்துட்டு இந்த வறுத்து வச்சுருக்க கடமாவும் சேர்த்துக்கலாம். அப்படியே சேர்த்துட்டு நம்ம அப்படியே வந்து கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சு வருது பாருங்கள், நுரைச்சி. இந்த சமயத்தில் வந்து நம்ம கடுகும் வெந்தயமும் தூள் பண்ணி வச்சுருக்கேன், வறுத்து தூள் பண்ணது. அதை நான் எப்போவுமே வந்து ஸ்டாக் வச்சுப்பேன், அடிக்கடி ஊறுகாய் செய்கிறதுனால. சின்ன ஸ்பூனில் ஒரு 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன்.
நீங்கள் விருப்பப்பட்டால் கொஞ்சம் கூடவோ குறையவோ சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அது நல்லா ஊறுகாவோட ஃப்ளேவரை நல்லா தூக்கி கொடுக்கும். ஆனால் வந்து நான் எப்படின்னா ஒரு 4 ஸ்பூன் கடுகுனா 2 ஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்ப்பேன். ஏன்னா கசப்பு தன்மை ரொம்ப வந்துடும். அதுக்காக கடுகு வந்து எவ்வளோ சேர்க்கறனோ அதுக்கு பாதி மடங்கு தான் வந்து வெந்தயம் சேர்ப்பேன். இது சேர்த்தாச்சு. இதுக்கப்புறம் வந்து எலுமிச்சப்பழம் இல்லைனா வினிகர் ரெண்டுத்தில் ஏதாவது சேர்த்துக்கலாம். நான் எறா ஊறுகாயில் வந்து புளி சேர்த்துருப்பேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் புளி கூட சேர்த்துக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி வந்து வினிகர் சேர்க்க போகிறேன். உங்களுக்கு வினிகர் இல்லை அப்படின்னா எலுமிச்சப்பழம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம் சாறு எடுத்து. இப்போ வினிகர் வந்து ஒரு 2 மூடி அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். நார்மல் குக்கிங் வினிகர் இது. ஒரு 2 ஸ்பூன் அளவு நான் சேர்த்துருக்கேன். அது ஒரு புளிப்புத்தன்மை, அந்த ஊறுகாய்க்கே இருக்க அந்த புளிப்புத்தன்மை இருக்கணும்னா அந்த வினிகர் இல்லை எலுமிச்சப்பழம் இல்லை புளி ஏதாவது ஒன்று சேர்க்கும் போது கிடைக்கும் நமக்கு. இப்போ இதை சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே கொதிக்கிட்டோன்னு எண்ணெய் மிதந்து சூப்பரான ஊறுகாய் நமக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை அப்படியே ஆற வச்சு நல்லா 2 மணி நேரத்துக்கு ரொம்ப நல்லா ஆறணும். நல்லா ஆறின பிறகு ஒரு பாட்டில் இல்லை கண்டெய்னர் எதுலையாவது தண்ணி படாத மாதிரி தண்ணி இல்லாத ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு நமக்கு கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான்வெஜ்ஜுன்றதுனால எப்போவுமே ஃப்ரிட்ஜில் வச்சு தான் நாங்கள் யூஸ் பண்ணிப்போம். சூப்பரான நம்மளோட கடமா ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.